அன்பு நண்பர்கள் அருமை தோழர்கள் நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள் நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா நம்ம இப்போ பார்க்க போகிறது ஆணி மாதத்தினுடைய பல பலன்கள் பார்க்க போகிறோம் ஆமாம் ஒவ்வொரு மாதமும் சூரியனினுடைய மையப்பகுதியாக வைத்து சூரியனுடைய நகர்வுகளை வச்சு நம்ம மாத பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம் இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த ஆணி மாதத்தில் சூரிய பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணும்பொழுது எவ்வகையான பலாபலன்கள் கிடைக்கப் போகிறது எந்த மாதிரியான சாதகமான பாதக பலன்கள் இருந்து நம்ம மாற்றிக்கலாம் அப்படின்ற ஒரு ப்ரொடக்ஷன் தான் நம்ம பார்க்க இருக்கிறோம் இந்த மாதத்தில் ரொம்ப ரொம்ப இந்த ஆணி மாதம் என்பது விசேஷமான மாதங்கள் ஏன்னா உத்ராயண புண்ணிய காலங்களினுடைய கடைசி மாதமான இந்த ஆணி மாதம் அதுவும் பார்த்திங்கன்னா மாதங்களிலே மிகப்பெரிய ஒரு தலையான மாதமாக இந்த மாதத்தை குறிப்பிடுறாங்க முப்பத்தி ரெண்டு நாட்கள் இந்த மாதத்தில் குறிப்பிடுறது பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை இந்த ஆணி மாதத்தினுடைய ஆங்கில தேதியில் இருக்குது ஞாயிற்றுக்கிழமை திருவோண நட்சத்திரம் தேய்பிரை சதுர்த்தியில் இந்த ஆணி மாதம் உதிக்கிறது அப்படின்றத எடுத்துக்கலாம் பட் இந்த கிரக நகருகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி ஆணி மாதம் எட்டாம் தேதி புதன் பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கும் ஆணி மாதம் பதினைந்தாம் தேதி சுக்ர பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கும் பயிற்சி ஆகிறாங்க பட் இந்த மாதத்தில் மிகப்பெரிய ஒரு யோகம் என்னமாக வேலை செய்யுது அப்படின்னா த்ரீ கிரகி யோகம் அப்படின்ற ஒரு யோகம் இந்த மாதத்தில் வேலை செய்து ஏன்னா சூரிய பகவான் குரு பகவான் புதன் பகவான் இந்த மூன்று கிரகங்களும் சேர்ந்து ராசியில் சேர்க்கை பெறுறதுனால இந்த யோகம் திரிகிரகி யோகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மகா யோகமாக வேலை செய்து இந்த யோகம் பார்த்தோம் அப்படின்னா மேஷராசி மிதுன ராசி சிம்ம ராசி விருச்சிக ராசி தனுசு ராசி இந்த ஐந்து ராசிகளுக்கும் இந்த ஆணி மாதம் மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்க போகிறது மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கறது வருமானத்தை அதிகரிக்கிறது பல பல நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆணி மாதம் இருக்கிறது இந்த ஆணி மாதத்தில் வரக்கூடிய இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் சிவாலயங்கள் நீங்கள் போய்ட்டு பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பாவங்களிலிருந்து நீங்கள் விடுபட்டு யோகங்கள் கிடைக்கிறதா ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது கேட்டை நட்சத்திரத்தில் போயிட்டு ஸ்ரீரங்கத்தை வழிபடுறீங்க அப்படின்னா அந்த திருமஞ்சனத்தில் கலந்துடுறீங்க அப்படின்னா பல செல்வங்களுக்கு யோகாதிபதியாக நீங்கள் மாறக்கூடிய விஷயமும் அதுவும் இல்லாமல் ஆணி பௌர்ணமி வந்து மிகப்பெரிய ஒரு யோகமாகவும் இந்த திருச்சி உரையூரில் அந்த மாம்பழம் வச்சு படைக்கிறாங்க அந்த வெக்காளியம்மனுக்கு அதை போய்ட்டு சம்பூர்ணம் பண்ணுங்கள் திருச்சிலே வந்து மலைக்கோட்டையில் வந்து தாயுமான சுவாமிகளுக்கு வாழத்தார் கொடுத்து இந்த பௌர்ணமியில் சமர்ப்பித்து யோகமாக நீங்கள் மாறுவதற்குண்டான சூழ்நிலைகள்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம் மேலும் பல யோகங்களை பற்றி பன்னெண்டு ராசிக்கு நம்ம படிப்படியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே ஏன்னா இந்த மிதுன ராசி வந்து தத்துவப்படி மூணாவது ராசி அதுவும் இல்லாமல் இந்த காற்று ராசி இந்த மிதுன ராசிக்காரன் ஒரு இடத்துல நிற்க மாட்டான் ஆமாம் வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவன் என்ன பண்ணுவான்னா ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்கணும் ஆமாம் சுற்றுப்பாயின்மெண்ட் இருக்குது மிதுன ராசிக்கார்ட்ட கேட்கலாம் இப்போ என்ன வேலை செய்கிறேன்னு கூட கேட்கலாம் ஆமாம் சார் போன வருஷம் அந்த அந்த இடத்துல வேலை செஞ்சால் இந்த வருஷம் இந்த வேலை செய்கிறான் அந்த வேலை எனக்கு செட் ஆக மாட்டேங்குது அங்கே மேனேஜர் சரியில்லை இருக்கிறவங்க கூட இருக்கிறவங்க சரியில்லை இந்த மாதிரி பதிலே சொல்லின்னு இருப்பான் இந்த மிதுன ராசினியர்களுக்கு எப்போ தான் சார் தொழில் செட் ஆகும் அப்படின்னா அவங்க இந்த மிதன் ராசிக்காரங்க மேக்சிமம் பார்த்தோம் அப்படின்னா வெளிநாட்டு யோகம் தன்னுடைய எல்லை விட்டு வெளில வர்றது தன்னுடைய குடும்பத்தாரோடு இல்லாமல் பிரிஞ்சு வாழ்ந்து தொழில் பண்ணுறத இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகும்போது அவன் பெட்டராகிடுவான் ஆமாம் அது ஏன்னா அவன் ராசியினுடைய தத்துவமே அதான் அவன் சுற்றுப்பயணத்திலே இருக்கணும் ஊரை விட்டு வெளியில் வந்துடணும் குடும்பத்தாரோடு பிரிஞ்சு தொழில் பண்ணணும் அப்போ குடும்பம் ஒரு இடம் தொழில் ஒரு இடமா அமைச்சுங்க சில பேர் இந்த மிதன் ராசியில் என்ன பண்ணுவாங்கன்னா குடும்பமும் தொழிலும் ஒன்றாக வச்சுக்காங்க ஒரு இருக்காருன்னா வீட்லேயே வந்து ஜோசியம் பார்க்க வச்சுருக்கா அவர்கிட்ட ஜோசியம் பார்க்க வரவங்க நூறுரூபாய்க்கும் பத்து ரூபாய்க்கு ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் பார்த்துன்னு இருப்பார் அப்படி கிடையாது ஏன்னா அதுவே புரியாது அப்போ வீடும் தொழிலும் ஒன்றாக மிதன் ராசிக்கார் வச்சுருக்காங்கன்னா நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும் அதுக்குண்டான பரிகாரம் பூஜைகள் எல்லாமே பண்ணிட்டு அவங்க அடிக்கடி அதை விஷயத்தை பண்ணிட்டு இருந்தால் அதுலேருந்து தப்பிக்கலாம் அது புரியாது ஏன்னா கர்ம வினைகள் அவ்வளோ சீக்கிரம் விடுபடாது அப்படிப்பட்ட அந்த மிதுன ராசியில் இப்போ சூரிய பகவான் சஞ்சாரிக்கிறார் அதுவும் இல்லாமல் குரு பகவான் புதன் பகவான் எல்லாமே வாத்தியாருங்க மூணு வாத்தியார் சஞ்சாரிக்கிறாங்க அப்போ த்ரிகிரக யோகம் இப்போ வந்து அவங்களுக்கு செயல்படுது இந்த மாதம் அப்போ மிதுன ராசிக்கு அற்புதமான மாதம் இந்த மாதம் இந்த ஆணி மாதத்தை எடுத்துக்கலாம் அதுவும் இந்த உத்ராயத்தில் கடைசி மாதம் வெற்றி கிடைவதற்குண்டான சூழ்நிலைகள் அத்தனை வரப்போகுது இந்த மிதுன ராசிக்கு அப்படின்ற விஷயத்தை நம்ம சொல்லிடலாம் கண்டிப்பாக என்ன வாக்குஸ்தானத்துல புதன் வந்து ஆணி எட்டுக்கு மேலே போறாரு அப்போ புதன் வந்து வித்தியாக்காரகன் இல்லையா அப்போ ரெண்டாம் இடத்துல புதன் போகும்போது ஆனால் புதன் தான் அது வந்து காமெடியான கிரகம் தெனாலிராமன் சொல்லுவாங்க புதன் வந்து தெனாலிராமன் அப்படின்னு சொல்லலாம் சிரிப்புக்குரிய கிரகம் நகைப்புத்தன்மை அதிகமாக உள்ள அந்த கிரகம் ரெண்டாம் இடத்துல போகும்போது காரியத்தை சிரிச்ச பேசி மயக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம் அப்போ வாக்கு பலம் என்ன ஆகும்னா ஸ்தான பலம் ஆகிறதுனால ஸ்தானம் நல்லா இருக்கும் அப்போ கொடுத்த வாக்கை காமந்து பண்ணுவா அப்படின்ற மாதிரி விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம் மூன்றாம் இடத்தில் செவ்வாய் இருக்கக்கூடியவன் மிகப்பெரிய ஒரு வீரன் அப்படின்னு ஆனால் கேது சேர்ந்துருக்கு இந்த செவ்வாய் கேது மூன்றாம் இடத்தில் இருக்குது அப்போ தன் கையை தாண்ட ஏதாவது செஞ்சு மாட்டிக்குமா அப்போ சிறு தொழில் பண்ணுறவங்களாம் என்ன ஆகிறது அப்போ மூன்றாம் இடம் சிறு குறு வாகனங்கள் வச்சுருக்கவங்களாம் என்ன பண்ணுறது இந்த ஆட்டோக்காரங்க ரிக்ஷாக்காரங்க இந்த வெஹிக்கிள் வச்சு ஓட்டுறவங்க அதுவும் இல்லாமல் இந்த கைத்தொழில் புரிகிறவங்க ஹேண்ட்லூம் தயாரிக்கிறவங்க இவங்களாம் என்ன பார்க்குறது ஏன்னா கேது இருக்காது இல்லையா அப்போ கேது என்ன பண்ணுவார் அப்படின்னா ஒரு விஷயத்தை குறைச்சி மதிப்பிடக்கூடாது கேது வந்து எப்பயுமே குறைச்சி மதிப்புடன் ஞானக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கேது அவங்க செய்யக்கூடிய அந்த தொழிலில் பயபக்தியை உருவாக்குவார் ஆமாம் ஒரு எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு சிறு பயம் இருந்தால் நம்ம தடுமாறாமல் போகிறதுக்கு உண்டான வாஷிங் ஏனோ தானோன்னு ஒரு விஷயத்தில் இருக்கிறோன்னா அது முரண்பாடாக போய் முடிஞ்சிடும் அப்போ இந்த மிதுன ராசிக்கு இந்த மாதம் திரிகிரகி யோகம் செயல்படுறது உங்களுடைய தொழில் பலம் உயரப்போகிறது சுய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் மிகப்பெரிய ஒரு யோகமாக வேலை செய்ய போகிறது அப்படின்னு சொல்லலாம் பன்னெண்டில் சுக்கரன் வரக்கூடிய காலம் பருவத யோகம் சொல்லுவாள் இந்த யோகத்தை எப்படி சொல்வா அப்படின்னா பருவத யோகம் அப்போ பன்னெண்டு பன்னெண்டாம் இடத்தில் சுக்கரன் ஐந்து வகையான அற்புதமான ஒரு சந்தோஷங்களை அடைவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது ஐம்புலன்களும் சந்தோஷம் அடைமா இந்த பர்வத யோகத்தில் வந்து உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த ஐம்புலன்களும் கண் காது மூக்கு செவி வாய் இந்த ஐம்புலன்களும் சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு யோகமாக இந்த மாதம் உங்களுக்கு செயல்பட போகிறது அதே காலகட்டத்தில் திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு கை கூட போகிறது ஏன்னா ஏழு குறிவன் லக்னத்தில் இருக்கும்போது ராசியில் இருக்கும்போது என்ன பண்ணுதுன்னா கணவனாகவோ மனைவியாகவோ பாட்னராகவோ அப்போ பிஸ்னஸ் எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ ஜென்மத்தில் குரு இருக்காரு அவர் என்ன பண்ணுவாரே அப்படின்னா அதற்கு யோகமாக தான் கேந்திரஸ்தானங்களில் சனி பகவான் வந்துட்டார் பாக்கி ஸ்தானத்தில் ராகு பண்ணுவார் அப்போ குரு ராகுனுடைய சேர்க்கை ஏற்ற இறக்கமாக வேலை செய்யுமே சார் கொஞ்சம் அப்பள பண்ணால் கொஞ்சம் டவுனில் வருமே சார் அப்போ போகும்போது நீங்கள் டவுன் ஆகிறதுக்குண்டான சூழ்நிலையை நீங்கள் சமநிலை நிலையை பார்த்துக்கணும் சார் எப்பயுமே ஒரு சந்தோஷங்கள் அதிகமாக வருதுன்னா அதை சேமித்து வச்சுக்கணும் சார் நீங்கள் அப்போ துக்கங்கள் வரும்போது ரெண்டும் சரிவிகிதமாக பயணித்து கொள்வதற்கு முதல்ல கற்றுக்கணும் மிதன் ராசிக்காரங்களுக்கு மிதன் ராசிக்காரங்களுக்கு தொழில் மட்டும் சரியாக அமைஞ்சிருச்சுன்னா அவனை பிடிக்கவே முடியாது தொழில் அமைகிற வரைக்குமே அவன் என்ன பண்ணுவான்னா ஓடிண்டே இருப்பான் கடைசி வரைக்கும் இது இந்த நம்ப தொழிலாக இது நம்ப தொழிலாக இந்த தொழில் இந்த மாதம் செட்டாலும் அந்த தொழில் அந்த சன் செட்டாகலன்றது இந்த ஆனி மாதத்தில் உங்களுக்கு தொழில் அமைந்துவிடும் தொழிலால் ஏற்றங்கள் வரும் தொழிலால் மாற்றங்கள் வரும் தொழில் மாறுவதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்ற விஷயத்தையும் முதல்ல சொல்லிடலாம் தந்தை செய்த யோகங்கள் எல்லாம் உங்களுக்கு யோஸ் வேலை செய்யும் உங்களுடைய பாட்டனார் செய்து வைச்ச புண்ணியம் தந்தையார் செய்து வைச்ச புண்ணியம் இது ஏன்னா உத்ராயணத்தில் வரக்கூடிய இந்த கடைசி மாதத்தில் பித்திருக்களினுடைய விஷயங்கள் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும் அவங்க புண்ணியகர்மா செஞ்சுருந்தால் புண்ணியமாக வேலை செய்யும் பாவகர்மா வேலை செஞ்சால் பாவமாக வேலை செய்யும் இந்த மிதன் ராசிக்கு யாரெல்லாம் வேலை இல்லாத சுற்றி வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னா திருமணம் இல்லாமல் சுற்றின்றானோ அவனுக்கு துணை கிடைச்சிருக்கு அப்படின்னா அதெல்லாம் புண்ணியமாக வேலை செய்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம் எப்பயுமே மிதன் ராசிக்காரங்க பெருமாளினுடைய பக்தராக இருக்கிறது மிகப்பெரிய ஒரு விசேஷம் சார் மிதன் ராசியில் இருக்கிறவங்க சனிக்கிழமையான துளசி திருத்தம் எடுத்துகிட்டு போயிட்டு பெருமாளி ஆஞ்சநேயம் பார்த்துட்டு அந்த கிரீடம் தலையில் வச்சுட்டு அவள் சேவிச்சுட்டு உண்ணுமோ நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு வரா அப்படின்னா அந்த மிதுன் ராசிக்காரங்க மிகப்பெரிய ஒரு ஏற்றத்துக்கு போயிடுவான் இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது இதை தொடர்ச்சியாக செய்யணும் அந்த கிரகங்கள் எப்படி இருந்தாலும் சரி அவங்களுக்கு ஏழரை நடந்தாலும் சரி அஷ்டமம் நடந்தாலும் சரி எந்த ஒரு காரணம் கிரகங்கள் பாவகிரகம் தசா புத்திகள் சரி இல்லைனாலும் பரவாயில்ல மிதுன ராசிக்காரர்கள் சனிக்கிழமையான பெருமாளை சேவிக்கிறதுக்குண்டான சூழ்நிலையை நிறுத்துட்டிங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு யோகமாக அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா மேற்கு பார்த்த பெருமாளாக இருந்தால் கூடுதல் விசேஷம் உங்களுக்கு அற்புதமான யோகமாக வேலை செய்யும் இந்த ஆணி மாதத்தில் புத்திர நாள் யோகம் உண்டு சார் உங்களுக்கு ஏன்னால் அஞ்சுக்குரியவன் பன்னெண்டு அப்போ வெளிநாட்டுக்கு போகிறான் புத்திரம் அப்போ வேலை வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கான் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு யோகமாக வேலை செய்யும் கண்டிப்பாக பிரேக்கப் ஆகிடும் சார் ஆமாம் ஏற்கனவே லவ் பண்ணி வச்சிருக்கேன் சின்ன சின்ன சண்டை சச்சூரெல்லாம் போயின்னு இருக்கு அப்படின்னா இந்த ஆணி மாதம் கண்டிப்பாக காதல் பிரேக்கப் ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது மனைவி தேடி வருவா கணவன் தேடி வருவார்கள் அப்போ பாக்கியஸ்தானத்தில் வேலை செய்து தந்தை வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கும் தந்தை வழியால் கோயில்களுக்கு நீங்கள் அன்பளிப்பு கொடுக்கறதுக்கு உண்டான சூழ்நிலை மாதமாக இருக்கிறது மக்கள் பணி செய்கிறவங்க இந்த நர்சிங் பண்ணுறவங்க டாக்டர் பண்ணுறவங்க இந்த காவலர்கள் இந்த மாதிரி மக்களோடு மக்களாக அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்கள் இவர்கள் அனைவருக்குமே இந்த மாதம் யோகமாக வேலை செய்கிறது மொத்தமாக இந்த ஆணி மாதம் உங்களுக்கு யோக மாதம் த்ரீக்கிரகி யோகமாக செயல்படுது வாழ்க வாழ்க வாழ்க